எல்லாமே நான் காட்ட போகிறேன். ஓகே, ஏன்னா பார்த்தீங்கன்னா இருவாச்சி மல்லி ஆகுது, ரங்கன் மல்லி ஆகுது, குண்டு மல்லி ஆகுது. இதில் வந்து கொடுத்தீங்கன்னா போதும், சூப்பராக நல்லா க்ரோ க்ரோத் ஆகி நல்லா பூக்கள் பஞ்ச் பஞ்ச் ஓகே. நிறைய அங்கே போனீங்கன்னா போதும், இந்த இலை வந்து திருடி வச்சு கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஆட்டம். இந்த மாதிரி மேட்சிங் வந்து பார்த்தீங்கன்னா இது கலர் பூசிக்குவாங்க. ஓகே, இது பூ வந்து பார்த்தீங்கன்னா வெடிக்க வெடிக்க சூப்பராக இருக்குங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது பூவோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா குண்டா இட்லி எப்படி குண்டா அப்படி இருக்குன்னு எல்லாமே தரமான செடிங்க. ஓகே, சூப்பராக நீங்கள் வாங்கி ஒரு தொட்டியில் வச்சு வளர்த்துச்சுன்னா நமக்கு பேர் கெட்டு போயிடும். அதனால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் அவைலபிள் இருக்குது. யாருன்னா சாமிக்கு பூஜை பண்ணுவோம், டெய்லி பூஜை வைக்கலாம். இந்த பிளான்டோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு அடி இருக்கும். ஆறு அடி தரமாக இருக்குது. வால் ஷேப்பில் வரும், ஆட்டு மாதிரி பூ ரொம்ப அழகாக வரும். இது ஒரு சூப்பரான எடுப்பாங்க. ஆனால் இப்போ பூ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா Hi friends, welcome to K P S nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு புதிய புதிய கலெக்ஷன் எல்லாமே அப்டேட் போட்டுகிட்டே இருப்பாங்க. ஓகே, எந்த அந்த செடி நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நியூவாக ஸ்டாக் வருது, எந்த பிளான்ட்லாம் பெஸ்ட்டாக இருக்குது, எந்த பிளான்ட்டு நீங்கள் வைக்கலாம், எந்தெந்த பூக்கள்லாம் வருதுன்னு. ஓகே, ஆனால் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பூக்கள் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான ஸ்டாக் இருக்குது, அதெல்லாமே நான் காட்ட போகிறேன். ஓகே, நான் என்ன பார்த்தீங்கன்னா இருவாச்சி மல்லி ஆகுது, ரங்கன் மல்லி ஆகுது, குண்டு மல்லி ஆகுது, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இட்லி பூ ஆகுது, இந்த மாதிரி கார்லிக் ஒயின், இந்த மாதிரி ரேரான வெரைட்டிஸ் எல்லாமே ஃப்ளவர் கலெக்ஷன் பூத்து குலுங்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா அழகாக அப்படியே பஞ்ச் பஞ்சாக பூத்து குலுங்கக்கூடிய ஒரு வீடியோ தாங்க. நீங்களே பார்க்கலாம் எந்த அளவுக்கு செடியோட குவாலிட்டி இருக்குது, எந்த மாதிரிலாம் இருக்குது. ஓகேங்களா, அதே மாதிரி நம்மக்கிட்ட செடிகள் ஆர்டர் பண்ண நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் போடுங்க, கேட்லாக் வரும், செக் பண்ணி பாருங்கள். எல்லாவோட ரேட்டு ப்ரைஸ் எல்லாமே ஒரு ரோஸ் கலெக்ஷன் ஆகுது, இல்லை வந்து ஃப்ளவர் கலெக்ஷன் ஆகுது, ஃப்ரூட் கலெக்ஷன் ஆகுது, எல்லா கலெக்ஷன் நம்மகிட்ட கிடைக்கும். ஓகேங்களா, சூப்பரான கலெக்ஷனுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈஸியாக ஒரு தொட்டியில் வச்சு நம்ம என்னென்ன பூக்கள்லாம் வளர்க்கலாம், தொட்டியில் வைத்து வளர்க்கக்கூடிய பூ வகைகள் எல்லாமே நான் பார்க்கலாம் லைனாக. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இது பார்ட் ஒன் வீடியோ. ஓகே, நான் பார்ட் ஒன் வீடியோவில் என்னென்னா நம்மக்கிட்ட ரேரான நிறைய பேர் தேடிட்டு இருப்பாங்க, சின்ன செடியாக தம்பி நான் வளர்க்க முடியல அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் இப்போ காட்ட போகிற செடி எல்லாமே கொஞ்சம் நல்லா மெச்சூராக வளர்ந்த பிளான்ட். அதனால் நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா டக்கு டக்குன்னு நல்லா பூக்கள் வரும். நீங்கள் சாமிக்கு பூஜைக்கு எல்லாரும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேனா, இப்போ வாங்க டைரெக்டாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குற செடி என்னென்னு பார்த்தீங்கன்னா இருவாச்சி மல்லிப்பூங்க. ஓகே, ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா மல்லிப்பூலேயே ஒரு ஸ்பெஷல் இதுனா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா பூக்களே ஒரு ஸ்பெஷல் பூ மல்லிப்பூல, அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மல்லிப்பூல இது ஒரு ஸ்பெஷல். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அடுக்கடுக்காக வரும், இருவாச்சி இரு அடுக்கு வரும். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஒன்றா ஸ்டெப் ஸ்டெப் வரும். பூ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்கள் எந்த அளவுக்கு கூர்மையாக வருதுன்னு பாருங்கள். நல்லா வந்து கூர்மையாக மொத்தமாக அமர்த்தினா வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். ஓகே, நல்லா வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஃப்ராக்ரன்ஸ் உள்ள ஒரு பூ. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதர் செடி மாதிரி வளரும். ஓகே, ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடி மாதிரி ஏற்றி விட்டுக்கலாம், இல்லை புதர் டைப்பில் நல்லா புஷ்ஷியாக வளரும். ஓகே, ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன க்ரோ பேக்கு, ஒரு தொட்டி, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒரு இருபது லிட்டர் வாட்டர் கேனு, இல்லை பத்துக்கு பத்து க்ரோ பேக்கு, இல்லை பத்து இன்ச் பாட்டு, சின்ன பாட்டு, அதிலே வச்சு நல்லா வளரக்கூடிய பிளான்ட்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியான கண்டிஷன் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு பிரான்ச்சோட சூ சூப்பரான பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. நீங்கள் இது வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ நீங்கள் வந்து ட்ரிம் பண்ணி விட்டு ஆட்டு எரு, தொழு உரங்கள், டிஏபி உரம், இல்லை பத்தொம்பதுக்கு பத்தொம்பது அப்படி கொடுத்தீங்கன்னா போதும். சூப்பராக நல்லா க்ரோ க்ரோத் ஆகி நல்லா பூக்கள் பஞ்ச் பஞ்சாக வைக்குங்க, நிறைய பூ வைக்குங்க. நீங்கள் அப்பப்போ கட் பண்ணி கட் பண்ணி விட்டு உரம் போட்டிங்கன்னா போதும், ஃபுல்லாக பூக்கள் வரும். நல்ல வாசனையாக இருக்கும். நீங்கள் பூ வச்சு கட்டி தலைக்கும் வச்சுக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சாமிக்கும் பூஜைக்கும் பண்ணிக்கலாம். ஓகேனா ஒரு மல்லிப்பூவில் ஒரு சூப்பரான இருவாச்சி மல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான பிளான்ட்ஸ் தான். எல்லாமே பிரான்ச்சஸோடு இருக்குங்க. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், எல்லாமே இந்த அளவுக்கு சூப்பரான தரமான பிளான்ட்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே எல்லாத்துலையும் மொட்டுக்கள் இல்லைங்க. ஒன்று ரெண்டு பிளான்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நாங்கள் நல்லா வளர்த்துருக்கோம் பாருங்கள். ரூட் கூட கீழே வரைக்கும் வந்துருக்காங்க பாருங்க. நல்லா பிரான்ச்சோட சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? யாருக்குன்னா இருவாச்சி மல்லி வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா தரமான நல்ல வாசனை தரக்கூடிய ஒரு சூப்பரான மல்லிப்பூ இங்கே பூத்து இருக்குதே, நீங்களே பார்க்கலாம். பூத்து முடிஞ்சிருச்சு. ஆனால் பூ அறுத்து காட்டுறேன். பூ ஒன்று கொஞ்சம் லென்த்தாக வரும். ஓகேங்களா? பாருங்கள், ஒரு லேயர், ரெண்டு லேயர், மூணு லேயர் வரும் இந்த மாதிரி. இதுக்கு மேலே ஒரு லேயர் இருந்துச்சு, அதாவது பூ கொட்டுற ஸ்டேஜ். நல்ல வாசனையாக இருக்கும். மல்லிப்பூவில் ஒரு சூப்பரான வெரைட்டி. இந்த இருவாச்சி மல்லி யாருக்குன்னா உங்களுக்கு வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக இந்த பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த் பிளான்ட்டு நீங்கள் புக் பண்ணி வாங்கிங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் மந்த்லேயே உங்களுக்கு நல்லா புதராட்டம் வரும். நிறைய பூக்கள் வைக்கும். ஓகே, ஆனால் தரமான செடி அவைலபிள் இருக்குது. வேணும் பக்கம் புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்தது பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா திருநீர் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு செடிங்க. ஓகே, ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை காக்கும் தெய்வம்னு சொல்லுவாங்க. மேக்ஸிமம் வந்து வெளியில் வேலைக்கு போகிறவங்களாவது இல்லை வந்து பார்த்தீங்கன்னா டிரைவிங் பண்ணுறவங்களாவது இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செடி வாங்கி ஒரு வீட்டை வைக்கணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து டிரைவிங் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது நோய் தீர்க்கும் செடின்னு கூட சொல்கிறாங்க. நீங்கள் பழைய காலத்தில் வந்து புக்கில் கூட படிச்சிருக்கலாம் பன்னீர் புஷ்பத்தை பற்றி. இது வந்து இந்த இலையில வந்து திருநீர் மடித்து தருவாங்க. நீங்கள் திருச்செந்தூர் கோயில் எப்போ போனாலும் சரி அங்கே போனீங்கன்னா போதும், இந்த இலை வந்து திருநீர் வச்சு கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு அற்புதம். இது தரமான பிளான்ட்ஸ் இருக்குங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாசு செடி தான். அங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு பிளான்ட் எல்லாமே. இது எல்லாமே நரம்புகள் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூக்களை வந்து தண்ணியில் ஊற வச்சு நம்ம கொடுத்தோம்னா வயிற்றுல இருக்கிற நோய் புண்ணு எல்லாமே வந்து கிளியர் ஆகும்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு மருத்துவ குணம் நிறைந்த ஒரு பன்னீர் புஷ்பம் செடி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா சூப்பராகவே அவைலபிள் இருக்குது. நிறைய பேர் இந்த தே பிளான்ட்டை தேடிட்டே இருப்பீங்க. ஓகே, ஆனால் பன்னீர் புஷ்பம் வந்தால் கொண்டு வாங்கணும். இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான பிளான்ட் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. லிமிட்டடான ஸ்டாக்கு. விருப்பப்பட்டால் புக் பண்ணி வாங்கிக்கலாம். வாங்க அடுத்தது பார்க்கலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை வெடிக்காத நந்திய வட்டங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மலேசியன் மல்லின்னு சொல்லுவாங்க, மலராத நந்திய வட்டம் பூன்னு சொல்லுவாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் வச்சா வந்து ரொம்ப ரொம்ப லாபங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு முந்நூறு வரைக்கும் போயிட்டு இருக்குது. இது மேக்ஸிமம் இந்த பியூட்டி பார்லர்லாம் பண்ணுவாங்கல்ல, மேக்கப் இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பிளான்ட் வச்சிருந்தாவே போதும், அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் அறுத்து இந்த ஃபங்க்ஷன் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா பிரைடலுக்கு யூஸ் பண்ணுவாங்க. கீழே மட்டை பூவாகுது, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூக்கள் அறுத்து வந்து பார்த்தீங்கன்னா சேரீக்கோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போகிற சுடிதாருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி மேட்சிங் வந்து பார்த்தீங்கன்னா இது கலர் பூசிக்கோங்க. ஆனால் இது பூ வந்து பார்த்தீங்கன்னா வெடிக்க வெடிக்காது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா குண்டு குண்டாக வரும், அழகாக இருக்கும். ஏன்னா பூ ஒரு சைஸ் சின்னதாக இருக்குது, பெருசு பெருசாக வரும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது மண்ணில் இப்போ தான் வந்து எல்லாம் பூ பறிச்சிட்டாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு காட்டுற மாதிரி லப்பர் மாதிரி இருக்கும். ஓகேனா இதில் நீங்கள் அறுத்து வச்சா கூட ரெண்டு மூணு நாளைக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு வெரைட்டி தான் இந்த மலராத வந்து ஐட்டம். இதுவும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்மக்கிட்ட வந்து மதுரை சைட்லேருந்து நிறைய பேர் வந்து தோட்டத்துக்கு வந்து வாங்கி போவாங்க. ஐநூறு செடி, முந்நூறு செடி, இரநூறு செடி. உங்களுக்கும் ஒரு சின்ன இடம் இருந்துச்சுன்னா தாராளமாக வாங்கி வைங்க. ஏன்னா பியூட்டிஃபுல்லாக நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களா, அது அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா மேக்கப் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை வீட்டில் சும்மா இருக்கவங்களுக்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கூட வாங்கிக்கலாம் நீங்கள் தாராளமாக. ஏன்னா பார்த்தீங்கன்னா டெய்லியும் பூ பூவுக்கும் நீங்கள் கட்டி கூட தலைக்கு வச்சுக்கலாம். அந்தளவுக்கு சூப்பரான பிளான்ட்டு. பிளான்ட்டோட ஹைட் எல்லாமே தனியாக எடுத்து வச்சு காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குங்க பாருங்கள். நல்லா ஹெல்த்தியாக புஷ்ஷியாக இருக்கும். இந்த மாதிரி மட்டும் மொட்டுக்களெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிடும். தரமான பிளான்ஸுங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்துலேயும் மொட்டுக்களோட அவைலபிள் இருக்குது. வேணுமாக்கிறவங்க மலராக இருந்தாலும் புக் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன தொட்டியில் வச்சு வளர்த்துக்கலாங்க. ஒரு தொட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு இன்ச் பாட்டோ இல்லை வந்து பன்னெண்டு பன்னெண்டு க்ரோ பேக்கோ இந்த மாதிரி சின்ன இடம் இருந்தால் கூட தாராளமாக இருக்கும். ஏன்னா புது டைப்பில் வரும். டெய்லி பூ பூத்துட்டே இருக்கும். ஒரு அற்புதமான ஒரு பூ தாங்க. ஓகே, ஆனால் விருப்பப்படுறவங்க மலராக இருந்தாலும் நம்மக்கிட்ட சூப்பரான பிளான்ட் அவைலபிள் இருக்குது. வாங்க அடுத்தது பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸோரா. ஓகேங்களா, இது இட்லி பூன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சகப்பு கலர் நம்மக்கிட்ட எல்லோ கலர் ரெண்டு கலர் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. பிங்க் கலர் இப்போ தான் குட்டியாக ரெடி ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா, உங்களுக்கு எந்த கலர் வேணால் மூணு கலர் கூட புக் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது பூவோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா குண்டா இட்லி எப்படி குண்டா அப்படியே அந்த மாதிரி வந்து குண்டா பூ பூக்கும். நல்லா வந்து காம்பு எல்லாமே நீட் நீட்டமாக இருக்கும். ஓகேங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா பிச்சு பூன்னு கூட சொல்லுவாங்க. ஓகேங்களா, எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இச்சி பூ அந்த மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. இந்த பூக்களை ஒரு டைம் பூச்சுன்னா கிட்டத்தட்ட ஒன் மந்த் ஆனாலும் பார்த்தீங்கன்னா அப்படியே கொட்டாத ஒரு அப்படியே அழகாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கொத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது மொட்டுக்கள் வெடிச்சிருக்கும், ஒரு பத்து மொட்டுக்கள் வெடிக்காது இருக்கும், அப்படி ஸ்லோவாக வெடிச்சிட்டே இருக்கும். ஓகேங்களா, தரமான பிளான்ட்ஸ் இருக்கு பாருங்கள். பிளான்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு ரெண்டரை அடி டு மூணு அடியில் இந்த மாதிரி இருக்குது. நீங்கள் வாங்கி வச்சதுலேருந்து கிட்டத்தட்ட ஒன் மந்த்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவரிங் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆகிற ஸ்டேஜில் தான் அருமையான பிளான்ட் அவைலபிள் இருக்குது. இதுவும் நீங்கள் தொட்டியில் வச்சுக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நிலத்துல வச்சுக்கலாம். அவ்வளோ வீட்டு கார்டன் வச்சிருக்கு தம்பி, இல்லை ஒரு மாட்டு கொட்டாய் வச்சிருக்கேன், ஒரு கார் ஷெட் வச்சிருக்கேன்னா அது ரெண்டா சைடில் ரெண்டு பக்கம் நீங்கள் நெட்டு வச்சிட்டீங்கன்னா பார்க்கறதுக்கு அவ்வளோ இருக்கும். என் ஹைட்டுக்கு இந்த மாதிரி வளரும். நல்லா பிரான்ச்சஸ் விட்டு குடும்பம் வளரும். நல்லா பூக்கள் வச்சு தரமாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அந்த டார்க் ரெட். ஓகேங்களா, இந்த பிளான்ட் வேணால் புக் பண்ணிக்காங்க. எக்ஸோரா. ஓகேங்களா, இட்லி பூ ரெட்டுன்னு கேட்லாக்ல வந்து செக் பண்ணி பாருங்க. வாங்க அடுத்தது பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ரங்கூன் மல்லிலே வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்டல் ரங்கூன் மல்லி. ஓகே, ஆனால் இந்த மல்லிப்பூலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒன் ஆஃப் the மல்லிப்பூ தான். இது வந்து பார்த்தீங்கன்னா கொடி போல் வளரும். நீங்கள் புது டைப்பில் வளர்த்துக்கலாம், கொடி போல வளர்த்துக்கலாம். இது வந்து சிங்கிள் பெட்டல். எப்படி வந்து பார்த்தீங்கன்னா மல்லிப்பூ நீட்டமாக காம்பு இருக்கும், அதே மாதிரி நீட்டமாக காம்பு வரும். பட் வந்து கலர் கலராக வரும் பூ. முக்கா இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா செகப்பாக இருக்கும், ஒயிட்டாகவும் மட்டும் வரும். வெடிச்சிச்சுன்னா ஒயிட்டாகவும் இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் இருக்குது, ரெட் கலர் இருக்குது, எல்லாமே கலந்த மாதிரி ஒரே கொத்தில் பூக்கும். அதுதான் அதோட ஸ்பெஷாலிட்டியே. ஓகேங்களா, சூப்பரான பிளான்ஸ் இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு தரமான பிளான்ஸ் அவைலபிள் இருக்குன்னு. தாறுமாறான பிளான்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் குவாலிட்டி பிளான்ட். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஓகேங்களா, பிளான்ட் எல்லாமே வந்து இப்போ தனியாக எடுத்து வச்சு காட்டுறேங்க பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஃபீட் ஹைட்டில் வரைக்கும் நம்மக்கிட்ட த்ரீ ஃபீட் ஹைட் வரைக்கும் அவைலபிள் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் ஃபிஃப்டி ருபீஸ் தாங்க. ஓகேங்களா, வெறும் ஐம்பது ரூபா தான். நீங்கள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக இந்த ஆஃபரை யூஸ் பண்ணாமல் வாங்கிக்கலாம். ஓகே, அந்த அளவுக்கு ஃபிஃப்டி ருபீஸ்க்கு இவ்வளோ பெரிய செடி தராங்க. ஓகேங்களா, ரங்கூன் மல்லியே இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. எல்லாமே தரமான செடிங்க. ஓகேங்களா, சூப்பராக நீங்கள் வாங்கி ஒரு தொட்டியில் வச்சுக்கலாம், நிலத்துல வச்சுக்கலாம். பூத்து குலுங்குங்க அப்படியே தேன் பூச்சி. நிறைய பேர் தேன் குள்ள வளர்ப்பீங்க, அவங்களும் தாராளமாக வாங்கி வச்சுக்கலாம். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அழகுக்காக வாங்கி வச்சுக்கலாம். விருப்பப்பட்டவங்க யாருக்கு வேணுமோ ரங்கூன் மல்லியும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க. ஓகேங்களா, வாங்க அடுத்தது பார்க்கலாம்.
அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா அரளிப்பூ. ஓகேங்களா? அரளிப்பூவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா கலர்ஸ் இருந்தாலும் நம்மக்கிட்ட இப்போ அவைலபிள் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர். ஓகேங்களா? இன்னும் லைட் ரோஸ் கலர்னு சொல்லுவாங்களா, அந்த கலர் தான். இதிலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மஞ்சள் இருக்குது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டார்க் ரெட் இருக்குது. இதெல்லாம் நிறைய பேர் நீங்கள் கேட்குறீங்க, நானும் தேடி பார்க்குறேன். வந்து கரெக்டான ரகம் இருந்தால் தான் நம்ம கொடுக்க முடியும். ஓகேங்களா? ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டு கொடுக்க முடியாது. ஏன்னா கலர் மாறிடுச்சுன்னா நமக்கு பேர் கெட்டு போயிடும். அதனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் அவைலபிள் இருக்குது. யாருன்னா சாமிக்கு பூஜை பண்ணணும் டெய்லி அப்படின்னா தாராளமாக இது வாங்கி வைக்கலாங்க. இவரில் கோயிலான கிஃப்ட் பண்ணணும்னா கோயிலான தாராளமாக வாங்கி வைக்கலாம். ஏன்னா பார்த்தா கோயிலில் நிறையா பூஜைக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க இந்த அரளிப்பூ. இல்லை தோட்டமாக வைக்கிறவங்க யாருன்னா பிங்க் கலர் வேணும் ஆசைப்படியா நம்மக்கிட்ட எக்கச்சக்கமான செடி இருக்குது. உங்களுக்கு ஐம்பது வேணுமா இல்லை நூறு வேணுமோ குறைந்த விலையில் நாங்கள் தரலாம். அந்த அரளிப்பூ வந்து தோட்டம் வைக்கிறவங்களுக்கு தரமான பிளான்ட்ஸு. பிளான்ட்டோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேனா? கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒன்றரை அடி கிட்ட தரமாக இருக்கும். இது வாங்கி வச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ மந்த்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவரிங் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிரும். ஓகேனா? இதுவும் பார்த்தீங்கன்னா அரளிப்பூ வந்து கிலோவில் வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூபா, நூற்றம்பது, ஐம்பது, அறுபது, மார்க்கெட் சீசனை பொறுத்து முந்நூறுரூவா நானூறுரூவா வரைக்கும் போயிட்டு இருக்குது. இதுவும் உங்களுக்கு வந்து மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், நிலத்துல வச்சுக்கலாம். ஒரு சின்ன க்ரோ பேக்கு, ஒரு தொட்டி, சின்ன தொட்டி இருந்தால் கூட இதிலே பூக்கும். ஓகே, ஆனால் இந்த அரளிப்பூ யாருக்கெல்லாம் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக எவ்வளோ செடிகள் இருக்குன்னு நீங்களே பாருங்கள். பெஸ்ட்டான பிளான்ட்டு, பெஸ்ட் குவாலிட்டி. ஓகே, ஆனால் வாங்க அடுத்தது பார்க்கலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரக்கிற வெயில் காலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூட்டபுளான ஒரு செடி தான் இதுதாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா வெயில் காலத்தில் போய் எங்கே போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா நிழலை தேடி தான் நிற்போங்க. எங்கெல்லாம் மரத்தடி நிழல் கிடைக்குமோ அங்கே தான் இப்போ ஒரு வண்டியில் போகிறதாவது, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடைக்கிட்ட நின்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா மரத்தை நிழல் இருக்குது அங்கே போய் நிற்கலாமான்னு தோணும். அந்த மாதிரி ஒரு வெரைட்டி தாங்க இது. இது வந்து பார்த்தீங்கன்னா பாதாம், நிழல் தரக்கூடிய ஒரு பாதாம். இது நீங்கள் உடச்சிங்கனாலும் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பருப்பு இருக்குது, பாதாம் பருப்பு நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஆனால் சும்மா குட்டி குட்டியாக இருக்கும். இது நிழலுக்கு நல்லா ஃபாஸ்ட்டாக வளருங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நல்லா கொடை மாதிரி அழகாக ஸ்டெப் ஸ்டெப்பாக வளரும். நிழலுக்கு ஒரு சூப்பரான ரகம். ஓகேங்களா? யாருக்குன்னா வந்து பார்த்தீங்கன்னா நிழலுக்கு ஒரு மாடு கட்டுறதுக்கு வேணும், இல்லை மாடு நான் வச்சுருக்கேன்பா, இல்லை ஆடு வச்சுருக்கேன், அதெல்லாம் கட்டுறதுக்கு கோழி பண்ணை வச்சுருக்கேன், கோழி பண்ணைக்கெல்லாம் நிழலுக்கு வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக இந்த பாதாம் செடி வாங்கி வைக்கலாம். இது பிளான்ட்டோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு அடி டு நாலு அடியில் தரமாக இருக்குது. எல்லாமே பெரிய பெரிய இலையே வரும். ஓகே, இதனால ஃபாஸ்ட்டாக வரும். இலையை பாருங்கள் எந்த அளவுக்கு சைஸ் இருக்குன்னு. ஏன்னா பார்த்தா நீங்கள் நிறைய வாங்கி வச்சுக்கலாம். தம்பி என்னப்பா பத்து ரூபாய் இருபது ரூபாய்க்கு கிடைக்குது இந்த வெரைட்டி, நீ என்னப்பா எவ்வளோ சொல்லணும்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய இலையாக வருதுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு பெரிய பெரிய இலையாக வருதுன்னு. இதுதான் பார்த்தீங்கன்னா கட்டாப்பா பாதாம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஒரு சூப்பரான ரகம், நிழலுக்கு நல்லா ஃபேமஸான ஒரு ரகம். யாருக்குன்னா வேணும்னு வச்சிங்கன்னா இதுவும் பெஸ்ட்டாக நம்ம கேட்லாகளுக்கு செக் பண்ணி பார்த்து புக் பண்ணிக்காங்க. தரமான பாதாம் செடிங்க. ஓகே, அந்த நிழலுக்கு மாடு கொட்டாய் வைக்கிறதுக்கு, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா கார் செட்டு நிறுத்துறதுக்கு, இல்லை வந்து வீட்டு முன்னாடி எங்கன்னா பக்கத்தில் நிழலாக இருக்கணும் தம்பி, நான் கூலிங்காக இருக்குது, எது வச்சாலுமே நிழலே வர மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறேன். தாராளமாக இது வைக்கலாம். வைக்கலாம். விருப்பப்பட்டவங்க பாதாம் செடி நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது, புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்தது பார்க்க போகிறோம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் சைப்ரஸ். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டில் புதராட்டம் வளரும், பால் ஷேப்பில் வளரும். ஓகேங்களா? ஏன்னா குடும்பம் வளரும். ஒரு வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டியில் என்ட்ரன்ஸில் வைக்கணுமோ, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார்டன் செட் பண்ணணுமோ, இதில் வந்து பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வால் ஓரம் செட் பண்ணணுமோ, அந்த பில்லுலாம் வைப்பாங்களே கிராஸு, அதுக்கு சென்டரில் வைக்கணும், அந்த மாதிரி ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக இந்த மாதிரி பிளான்ட் நீங்கள் சூஸ் பண்ணலாம். தொட்டியில் வச்சுக்கலாம். ஓகேங்களா? பிளான்ட்டோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஹைட் ஆகும். நல்ல உருண்டை ஷேப், பால் ஷேப்பில் வரும். ஓகேங்களா? ஒரு லாலிபாப் குச்சி மிட்டாய் மாதிரி அழகாக வரும். இது ஒரு சூப்பரான இடம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு பிளான்ட் இருக்குங்க பாருங்கள்.
எல்லாமே சூப்பரான பெஸ்ட் குவாலிட்டி பிளான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அது பெஸ்ட்டான ப்ரைஸ்லேயே இருக்குது. விருப்பப்பட்டவங்க நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது கார்டனுக்காக குரோட்டன்ஸ் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இது எல்லாமே அவைலபிள் இருக்குது. யாருன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட்ஸ்கேப் பண்ணுறவங்களோ அது இல்லை கார்டனுக்கு தேவைப்படுச்சுன்னா ஒரு நூறு செடி ஐம்பது செடியோ இல்லை காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஐம்பது செடி வேணும்ப்பா, நான் காலேஜ் ஃபுல்லாக வேணும், ஸ்கூல் ஃபுல்லாக வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக இந்த வெரைட்டி நீங்கள் சூஸ் பண்ணி வைக்கலாம். ஏன்னா வள வளர்றது நல்லா பார்த்தீங்கன்னா குடும்பம் அழகாக வளரும், நல்லா சோவாகவும் இருக்கும். ஏன்னா க்ரீன் கலரில் இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ப்ளூ கலரில் இருக்கும். நீங்கள் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ப்ளூ ஃபுல்லாகவே க்ரீன் கலர் இருக்கா, கொஞ்சம் லைட்டாக அந்த ப்ளூ கலர் மாதிரி ஷேடாகி தான் வரும் இந்த வெரைட்டி. ஓகேங்களா? விருப்பப்பட்டவங்க ப்ளூ சைப்ரஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. புக் பண்ணுறதா புக் பண்ணிக்கலாம். வாங்க அடுத்தது பார்க்க போகலாம். அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கார்லிக் ஒயின் க்ரீப்பர். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொடி வகை தான். இது கார்லிக்னா தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூண்டு கொடின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஆனால் இதோட பூ வந்து பார்த்தீங்கன்னா கண்ணை பறிக்குங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான அப்படியே லவ் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு இந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பர்பிள் கலரில் இருக்கும். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஒய்லட் அந்த பர்பிள் கலர்லையும் பூத்து அப்படியே பல்பு மாதிரி அப்படியே அழகாக கொத்து கொத்து கொத்தா அழகாக வருங்க. நமக்கு நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பூத்து இருக்கும். உங்களுக்கு யாருன்னா பூத்து இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான வாட்டி. அதுவும் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான ப்ரைஸில் இந்த அளவுக்கு ஃபஸ்ட் குவாலிட்டி பிளான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. நீங்கள் யாருக்குன்னா வேணும்னா வந்து கொடி ஏற்றி விடணும், ஒரு ஆர்ச் மாதிரி ஏற்றி விடணும், இல்லை பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சுருக்கேன், ஒரு டீ கடை வச்சுருக்குங்க, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார் செட்டு வச்சுருக்கேன், வீட்டு முன்னாடி அழகுக்காக வைக்கிறேன் அப்படின்னா இந்த மாதிரி வெரைட்டிஸை நீங்கள் சுற்றி ஏற்றி விட்டீங்கன்னா போதும். அழகாக அப்படி ஏற்றிட்டு போய் அழகாக ஃப்ளவர் வந்து சூப்பராக ஒரு பூத்து குழம்பு வெரைட்டி கார்லிக் ஒயின். இதுவும் பார்த்தீங்கன்னா தரமான பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குங்க. இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க, இது மாதிரி எக்கச்சக்கமான பிளான்ட்ஸ் இருக்குது. ஓகேங்களா? பெஸ்ட்டான ப்ரைஸு, பெஸ்ட் குவாலிட்டி, அது ஃபஸ்ட்டு குவாலிட்டி நம்ம பிளான்ட். ஓகேங்களா? எல்லாமே சூப்பராக இருக்குது. வேணுமாக்கிறவங்க இந்த கார்லிக் ஒயினும் பார்த்தீங்கன்னா நல்லா பூக்குங்க. நல்லா நான் பார்த்துருக்கேன் நிறையா. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த பூ பார்க்கும்போது. ஏன்னா பார்த்தீங்கன்னா பல்பு மாதிரி அழகாக கொத்து கொத்தாக பூக்கும். ஓகேங்களா? சூப்பரான ரேட்டு. ஓகேங்களா? இது வேணுமாக்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. வாங்க அடுத்தது பண்ணி முடிச்சுக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது ஈவினிங் டைம் நடக்கனால வந்து பார்த்தீங்கன்னா இருட்டாயிடுச்சு. உங்களுக்கு செடிகள் காட்டினா கூட எந்த ஹைட் இருக்கு என்னன்னு உங்களுக்கு தெரியாது. ஓகே, அதனால் இதோட இது வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய கலெக்ஷனோட சந்திக்கலாம். சூப்பர் சூப்பரான அப்டேட்டோட சந்திக்கிறேன். உங்களுக்கு வேறு எதனா பிளான்ட் கொண்டு வரணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்காக நான் கொண்டு வந்து தரேன். தரமான பிளான்ட்டு, தரமான குவாலிட்டி நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு தெரியும். KPS NURSERY பற்றி கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you to all, bye bye. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மதர் பிளான்ட் ரோசஸ்லாம் வேணும்னு நினச்சின்னா கேடி அம்மு நர்சரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்கன்னா அதில் அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். இல்லை அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்கள் நீங்கள் நிறைய ஒரு பத்து செடி அஞ்சு செடி வேணால் அவங்க ஃபோட்டோ எடுத்து அனுப்புவாங்க. நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு தரமான அப்டேட்டோட சந்திக்கலாம். Thank you to all, bye bye.